ஒரு மாய வண்டியில மாயாவி பூமிக்கு வருது. கொள்ளிவாய் பிசாசுக்கும் மாயாவிக்கும் சண்டை நடந்து செத்து போகுது. என்ன நடக்குது வாங்க பாப்போம். இது ஒரு மாயாவி உலகம். அவங்களுக்குன்னு தனி வீடு, தனி குடும்பம்னு இருக்கிறாங்க. மாயாவிகளுக்குன்னு தனி கோவில் கூட இருக்கு. இப்படி மாயாவி உலகமே சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு தலைவன் இருக்கான். அங்க அவன் சொல்றதுதான் சட்டம். தப்பு பண்றவங்களுக்கு அவன் தான் தண்டனை கொடுப்பான்.
என்ன தப்பு செஞ்சீங்க?
எங்கள்கிட்ட திருட வந்தாங்க.
இந்த உலகத்துல இருக்கவே உங்களுக்கு தகுதி இல்லை. போய் பூமியில வாழ்ந்து உங்களோட பாவத்தை போக்குங்க.
அவங்க ரெண்டு பேரை பூமியில டிராப் பண்றதுக்காக இன்னொரு மாயாவி போறான். பூமியில கடலுக்கு மேல நிக்கிறாங்க.
பண்ணா கடல் தண்ணியில முங்கணும்னு சொல்லுவாங்க. வா முங்கலாம்.
ஒரு மாயாவி தண்ணில குளிக்கிறான். இத ஒரு பையன் பாக்குறான், பயப்படுறான், தெரிச்சு ஓடிட்டான். அப்புறம் ரெண்டு மாயாவியும் தனித்தனியா பிரிஞ்சு பறந்து போறாங்க. ஒரு மாயாவி கோவில் வாசல்ல உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. யாருக்கும் தெரியாம தன்னை மறைச்சுக்கிடுச்சு. இன்னொரு மாயாவி ஒரு ஊருக்குள்ள போகுது. அங்க இருக்கிற மரத்துக்காடியில படுக்குது. அப்போ அந்த பக்கம் ஒருத்தர் வர திடீர்னு சத்தம். என்ன நடந்துச்சுன்னா, கொள்ளிவாய் மோகினி அந்த ஆளை அப்படியே முழுங்குனா. மாயாவி அப்புறம் கொள்ளிவாய் மோகினி அப்படியே போயிட்டான். என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அதை இப்போ ஃபாலோ பண்ணி போகுது. அது நேரா அதோட குகைக்கு போச்சு. வாசல் கிட்டயே இருக்கிறான். மறுநாளும் விடிஞ்சது. அந்த பொழுது போய் அன்னைக்கு ராத்திரி வர கொள்ளிவாய் பிசாசு ஊருக்குள்ள பறந்து போறா. மாயாவியும் அதை ஃபாலோ பண்ணி திரும்ப போகுது. மறுபடியும் அந்த கொள்ளிவாய் பிசாசு ரோட்ல வர ஆளுங்களை சாப்பிட்டுச்சு. இத பார்த்த மக்களும் குழந்தைகளும் மிரள்றாங்க.
யார் இந்த பொம்பளை? ஏன் இப்படி பண்றா?
மாயாவி தன்னை ஒரு சாதாரண மனுஷ ஆள் மாதிரி மாத்திக்கிறான். அங்க பயந்து நிக்கிற மக்கள்கிட்ட போய் விசாரிக்கிறான்.
அவ இந்த ஊரோட ரத்த காட்டேரி. இப்படிதான் டெய்லி வந்து ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் சாப்பிட்டுடுவா. ஊரே இப்ப சுடுகாடா மாறிடுச்சு.
இதுக்கு நாம ஏதாவது பண்ணணும்.
சொன்ன மாயாவி ஒரு இடத்துல உட்கார்ந்து மாயாவி உலகத்தோட சாமிய கும்பிடுறான்.
இஞ்ச மஞ்ச தஞ்ச சஞ்ச பூம், சக்தி குடுசாமி, சக்தி குடுசாமி.
மாயாவி சாமி தன்னோட சக்திய பூமியில இருக்கிற மாயாவிக்கு அனுப்புது. நைட் ஆகுறதுக்காக வெயிட் பண்ணுது. கொள்ளிவாய் மோகினி ஊருக்குள்ள வர்றா. இப்போ மாயாவிக்கு பெரும் சக்தி கிடைச்சிச்சு. கொள்ளிவாய் மோகினியும் திரும்ப வர்றா. மாயாவி கொள்ளிவாய் மோகினியை அட்டாக் பண்ண ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. கடைசியா மாயாவி தன்னோட சக்தியால கொள்ளிவாய் மோகினிய கொன்னுட்டான். இப்போ அந்த கொள்ளிவாய் மோகினி செத்து கிடக்கா. மாயாவி மறைஞ்சு போக ராத்திரி பொழுது விடியுது. மறுநாள் செத்து கிடந்த கொள்ளிவாய் மோகினிய பார்த்த மக்களுக்கு ஒரே சந்தோஷம். இது எல்லாமே மாயாவி உலக தலைவனுக்கு தெரிய வருது. ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி மாயாவிகள் ரெண்டு பேரும் மாயாவி உலகத்துக்கே திரும்பி வராங்க.
நீங்க பண்ண தப்புகளுக்கு புண்ணியம் பண்ணிட்டீங்க. ஒருத்தன் கோவில்ல உக்காந்து தவம் பண்ணிட்டான். நீ ஒரு ஊர் மக்களையே காப்பாத்தி இருக்க. இனி நீங்க இங்க சந்தோஷமா வாழலாம்.
கொள்ளிவாய் மோகினியை இந்த மாயாவி கொன்ன மாதிரி நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் மாயாவியை கூப்பிட்டா கண்டிப்பா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.